வந்து பேசலாம் இருக்குது சரியா அவங்களை பாக்குறதுக்கு தான் வந்த ரொம்ப மகிழ்ச்சியா ஒரு எழுச்சியோடு என்ன வரவேற்ற கோழிப்பட்டு பகுதியை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதர சகோதரிக்கு என்னுடைய அக்கா தங்கச்சிங்க எல்லாம் போடி இருக்கீங்க என்னுடைய அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறீங்க உங்களை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்னன்னா இந்த பகுதியில நம்ம இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது விக்கிரவாண்டினா அது எப்பேற்பட்ட தியாகம் செய்த ஊர் தெரியுமா எல்லாருக்கும் எத்தனை பேர் உயிர் கொடுத்திருக்கிறாங்க எத்தனை பேர் நம்ம பசங்க படிப்புக்காக தான் எதுக்காக உயிர் கொடுத்தாங்க நம்ம பசங்க நல்ல பெரிய படிப்பு படிக்கணும் நல்ல வேலையில போய் சேரணும்னு உயிரை கொடுத்தாங்க ஆனா நம்ம பசங்களுக்கு நல்ல படிப்பு இன்னும் கிடைக்கல கிடைக்குதா கிடைக்கல வேலை எத்தனை பேர் நம்ம இந்த கிராமத்துல இந்த ஊர்ல கவர்மெண்ட் வேலையில இருக்கிறோம்

இந்த பகுதியில பேர் ஆட்சி செஞ்சிட்டாங்க சாராயத்தை யாராவது ஒழிச்சாங்களா இருக்கிறாங்க நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ணதற்கு கஷ்டப்படுது வேலை இல்ல படிப்பு இல்ல சும்மா இருக்குது என்ன பண்ணு நேரம் கடையில போய் உட்காருது இப்ப புதுசு கஞ்சா கஞ்சா பாத்தீங்களா கஞ்சாலதான் பசங்க போய் பள்ளிக்கூடத்துல கூட இருக்குது இப்ப கள்ளச்சாராயம் கலச்சார எல்லா பகுதியிலும் இருக்குது வருதுன்னு சொல்றாங்க இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரத்தை பாத்தீங்க எத்தனை குடும்பம் போச்சு கண்ணதற்கு ஒரே தெருவுல பத்து பத்து இந்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு ஒரே தெருவுல பத்து வீடு ஒரு வீடு தாட்டி இன்னொரு வீட்டுல ஒரு சாவு கண்டிப்பா இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம் இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம எப்படி தட்டி கேட்காம இருக்கிறது அதுக்கு எல்லாம் இந்த தேர்தல் உங்களுக்கு பதில் குடுக்கணும் குடுப்பீங்களா ஏன்னா இங்க வந்து எப்படி தெரியுமா வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க உங்களை ஏமாத்துறதுக்கு மொத்த பேரும் சென்னையில இருந்து உட்கார்ந்துட்டாங்க எல்லா ஊர்ல இருந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க வண்டி வண்டியா வந்து ஏமாத்துறதுக்கு எவ்வளவு வேணாலும் செலவு பண்ண தயாராக இருக்கிறார்கள் எதுக்கு ஏமாத்தி ஓட்டு வாங்கறதுக்கு அதுக்கு மட்டும் இடம் குடுத்துடாதீங்க ஏமாந்துட கூடாது ஏன்னா ஏமாந்துட்டா அப்புறம் வருஷம் ஏமாத்திட்டு இருப்பாங்க எப்ப பார்த்தாலும் கேக்குறீங்கல்ல தாராய கடை முடுங்க கள்ளச்சாரத்தை ஒழிங்க எங்க பசங்களுக்கு வேலை கொடுங்க எல்லாம் நம்ம கண்ணதுக்கு நம்ம பசங்க நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கிறோம் தானே இருக்கிறோம் எதுக்காக நம்ம வாயம் எதுக்கு வாயாரம் எல்லாம் மஞ்சள் கயிறு போட்டுனே எவ்வளவு கஷ்டப்படுறோம் ஒண்ணுமே நமக்கு ஒரு சுக துக்கம் எதுவுமே அததான் பாக்குறோம் ஆனா ஒண்ணு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது இதுக்காக தான் நம்ம ஐயா மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரு நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இதெல்லாம் ஒழிக்க முடியும் இங்க இங்க எத்தனை ஸ்கூல் இருக்குது ஒண்ணும் கிடையாது எத்தனை சாராய கடை இருக்குது நிறைய இருக்குதா எது இருக்கணும் உங்களுக்கு பள்ளி கூட வேணும் இங்க பெருசா உயர்நிலை பள்ளி வேணும் இல்லை பள்ளி வேணும்னு ஆனா வேணான்றீங்க சாராய கை அதை தான் கொண்டு கொடுக்குறாங்க எதுக்கு ஒரு ஒரு தலைமுறையை அழிச்சிட்டாங்க அழிச்சிட்டாங்களே இல்லையா ஒரு தலைமுறையை நீ இங்க பாக்கு உங்க வீட்டுல ஒருத்தர் வீட்டுல ஒருத்தராவது குடிக்காம இருக்காங்களா எல்லாரும் குடிக்கிறாங்க எதுக்காக அப்பதான் எல்லாரும் வாய மூடிட்டு அவங்க சொல்ற சின்னத்துக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு ஏமாலியாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா அந்த சாராயத்தை ஒழிக்கணும் கள்ள சாராயத்தை ஒழிக்கணும் போதையை ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க தான் ஓட்டு போடணும் ஏன்னா எவ்ளோ பேர் பணத்தை குட்டி குடுக்கறதுக்கு ரெடியா வர போறாங்க கடைசி இந்த அடுத்த வாரம் தான் இருக்குது அந்த வேலை எல்லாம் கடைசி ரெண்டு நாள் வந்து மனசை மாத்தறதுக்கு எல்லாம் வருவாங்க இன்னைக்கு எல்லாம் ஜிங்கன்னு இருப்பீங்க நாளைக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஐயோ ஐயோ வந்து அந்த அம்மா ஓட்டு கேட்டாங்க ஐயா வேற ஓட்டு கேட்டாரு ஐயாக்கு ஒரு நாள் ஓட்டு போட்டுருவோம் அவங்க கொடுத்தாங்க அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஓட்டு போட்டோம் நீ குடும்பத்துல ஓட்ட திருச்சி போடுவீங்களா

இந்த மாவட்டம் மாவட்டம் இந்த மாவட்டத்துல அதிகமா குடிசை அதிகமா டாஸ்மாக் அதிகமா குடிசை இந்த மாவட்டத்துலதான் இருக்குது அதிகமாக மது விற்பனை இந்த மாவட்டத்துலதான் அதிகம் என்ன உங்க வீட்டு காசு தான் எந்த காசு போதே கடைக்கு அந்த காசு தான் மொல்லமா ஆயிரம் ரூபாய் வருது உங்களுக்கு தெரியுமா நீ இந்த காசை இந்த பக்கம் கடையில கொண்டு போய் நம்ம வீட்டுல பசங்க கொண்டு போய் கடையில குடுக்கறாங்க அது மொல்லமா ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல குடுக்குறாங்க உங்க காசு தான் உங்களுக்கு திருப்பி வருது வேற எதுவுமே கிடையாது அவங்க ஒண்ணு யாரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட்டுல இதுதான் நடக்குது இதை புரிஞ்சுக்கோங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் இந்த தலைமுறை அழிச்சுட்டாங்க அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது காப்பாத்தணும் காப்பாத்தி ஆனா எங்க அண்ணன்களையும் கேக்குறேன் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமா வேணாமா வேணும் தானே நம்ம பிள்ளைங்க படிச்சு நல்லா வளரணும்ல நம்ம பிள்ளைங்களும் குடிச்சிட்டு கஞ்சா போதையை அடிச்சிட்டு தெருல படுத்துன்னு உருண்டு இருக்கணுமா சொல்லுங்க இந்த பதிலே வர வரமாட்டேங்குது பதில் இவங்க போடுற பதில் வர வரமாட்டேங்குது அவங்க மட்டும் கத்துறாங்க நீங்களே சொல்லணும்ல உங்க பிள்ளை அவங்க உங்களுக்கும் பசங்க தானே நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு உங்களுக்கும் தோணும்ல முதல்ல மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு இந்த கள்ளச்சாராயமோ சாராய எல்லாத்தையும் ஒழிக்க முடியும் நம்ம பசங்களுக்கு வேலை கொடுக்க முடியும் படிப்பு கொடுக்க முடியும் அப்புறமா ஸ்கூலு ரோடு பஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க எல்லாமே வரும் முதல்ல பசங்களுக்கு வேலையும் இல்ல படிப்பும் இல்ல முதல்ல அது வேணும் வேலை வேணுமா வேணாமா நல்ல வாழ்க்கை வேணும்ல அதுக்காகவாவது நீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போன மறக்க மாட்டீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போறதுக்கு மாம்பழம் தெரியும்ல உங்களுக்கு இருக்கும் மூணாவது சின்ன அது போட்டு விட்டுருங்க மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் இது காசுக்காக ஓட்டுகளை விக்கும் விக்கிரவாண்டியா இல்ல இல்ல காசுக்காக ஓட்டுகளை விக்கும் வாண்டியா இது

நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை தந்த சின்னம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை தந்த சின்னம் நமது சின்னம்